அதாவது பொதுவா நம்ம வீட்டிலையோ நம்ம குடும்பத்திலயோ ஒரு மிகப்பெரிய இழப்போ ஏற்படும் பொழுது பதினாறு நாள் மிகப்பெரிய துக்க நாளா நம்ம வந்து நம்ம வந்து அந்த வழியோடு இருப்போம் இன்றைக்கு எங்கள் தலைவரும் சரி தமிழக வெட்டுக்கழகமும் சரி எங்கள் தோழர்களும் சரி இந்த பதினாறு நாள் எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட பதினாலு நாள் பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வழியோட இருந்துகிட்டு இருக்கோம் இதுல எங்களுடைய நியாயங்களை சொல்றதுக்கோ இல்லை எங்க மேல இருக்க அவதூறுகளை வந்து சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றதுக்கோ எங்களுடைய இந்த வழி மிகுந்த நாட்களோட எங்களுடைய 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 உறவு நாற்பத்தி ஒரு குடும்பத்தோட எங்களுடைய உறவு அவங்களோட வழியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துகிட்டு இருக்கோம் இந்த பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி எங்களுடைய முடிவும் சரி எந்த விதமான அரசியலோ இல்லை எங்க மேலே ஒரு அவதூறுகளோ இல்லை விதமான ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய வழிகளை எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம் பதினாறு நாள் காரியம் என்ன என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம் அதற்கு இடையில எங்க தலைவர் எங்க கட்சி மீது அபானமா கட்சி மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பி எங்க நிர்வாகிகளை வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இந்த இழப்பையும் இந்த வழியையும் நாங்கள் அமைதியாக எங்க மக்களோடு இருக்கும் பொழுது இந்த கட்சியை முடக்கணும்னு நினைக்கும் பொழுது எங்க தலைவர் ஒரு சாமானிய மனிதனுடைய நம்பிக்கையாக நீதித்துறையை நாடி உண்மையை கொண்டு வரதுக்காக எங்களுடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் பதினாறு நாள் காரியம் முடிஞ்சவனே அந்த மக்களுடைய ஒவ்வொரு வழி மிகுந்த நாட்களோடு நாங்க சென்றுட்டு இருக்கோம் அவங்களை சந்திக்க சந்திக்கிறதுக்கான பயணத்திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம் சோ பதினாறு நாள் முடிஞ்சவனே மத்ததை பேசுவோம் இதை நீங்க வந்து எங்களுடைய உணர்வை புரிஞ்சுகிட்டு நினைக்கிறேன் டெல்லியில் வந்து நிறைய பத்திரிகை வீட்டு முன்னாடி ஒரு மூணு நாளாக இருந்துட்டு நீங்க சந்திக்க முடியல அதுக்கு நான் மன்னிப்பு சொல்லிக்கிறேன் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ஒரு சாமானிய மனிதனாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் ஜஸ்டிஸ் ட்ரிவெல் உண்மை வெளியே வரும் இப்பொழுது எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக கைது செஞ்சுட்டு இருக்காங்க சட்டத்திற்கு அப்பாற்பட்டு அவங்க குடும்பத்தையும் அவங்களையும் சட்டத்தின்படி வெளியொண்டு வரணும் அதுக்கான பணிகள் எங்களுக்கு இருக்கு இதை நீங்க புரிஞ்சீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி பதினாறு நாள் பதினாறு நாள் காரியம் முடிஞ்சவுடனே நம்ம வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உண்மைகளும் நாங்க சொல்லுவோம்